து காலியை சரி செய்ய தேவையானது மருதாணியா கிராமங்க நிறைய பேருக்கு காலானி பிரச்சனை வரும் அதுவும் முக்கியமா அந்த காலானி கிராமங்கள்ல இருக்கிறவங்களுக்கு தான் அதிகமாக வரும் நடக்கும் போது காலில் ஏதாவது முள்ளு குத்துனா கூட வெளியே எடுக்காம விட்டுருவாங்க அது நாலு அடிவுல காலானியா மாறிடும் இப்ப கூட அந்த தம்பிக்கு காலானி வந்து நடக்க கூட முடியல ப்ரோ பயங்கரமா வலிக்குது ப்ரோ இதுக்காக ட்ரீட்மெண்ட் இருந்தா சொல்லிக் கொடுப்போ அப்படின்னு சொல்லிட்டு என் கிட்ட கேட்டான் சரி வாடா அந்த காலானியை சரி செய்யறதுக்கு எங்க ஆயா கிட்ட ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் இருக்கு அதை நாமளும் கேட்டு தெரிஞ்சிக்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு தம்பியை கூட்டு கிளம்பிட்டேன் நானும் நேரா ஆயா கிட்ட போயிட்டு ஆயா இது மாதிரி தம்பி ஒருத்தவனுக்கு காலில் ஆணி வந்துருச்சு இதை சரி செய்யறதுக்கு உங்ககிட்ட ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் இருக்குதே அதை சொல்லி கூட ஆயா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன் எங்க ஆயாவும் ஆணி காலை சரி செய்யறதுக்கு தேவையான பொருள் புறாத்தையும் இது மாதிரி பண்ணுடா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க சரி ஆயா இதை பண்ணா எத்தனை நாள்ல காலாணி சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன் இதை தொடர்ந்து ஒரு மூணு நாள் பண்ணாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க சரி வாடா போலாம்னு சொல்லிட்டு நானும் தம்பியை கூட்டுன்னு கிளம்பிட்டேன் இதுக்கு தேவையான பொருள் மருதாணி இலை கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் முதல்ல இது மாதிரி ஒரு கை ஊரில் வச்சிருந்த மருதாணி இலையை பிச்சு போட்டுடணும் அதுக்கப்புறம் அப்புறம் இது கூடவே வச்சிருந்த மஞ்சள் துளியும் போட்டு நல்லா மாங்கு மாங்கு இடிக்க ஆரம்பிச்சேன் மருதாணி நல்லா மஞ்சு போச்சு அதுக்கப்புறம் தம்பியோடைய ஆணிக்கலை ஒரு ஊக்கி லேசா கீறிட்டு இடிச்ச மருதாணியை எடுத்து தம்பியோடைய ஆணிக்கால வச்சு ஐத்திட்டேன் அந்த மருதாணி கீழே வியாம இருக்கிறதுக்காக இது மாதிரி ஒரு துணியை வச்சு நல்லா டைட்டா கட்டிட்டேன் அவ்வளவுதானா தம்பி இனிமே நீ ஒண்ணும் பயப்படாத இதுக்கப்புறம் இது மாதிரி உனக்கு காலில் ஆணி வந்ததுனாக்கா கொஞ்சோண்டு மருதாணி இலையும் மஞ்சளையும் வச்சு நல்லா அரைச்சிக்க அந்த அரைச்ச விழுதை எடுத்து காலானி இருக்கிற இடத்த தொடர்ந்து ஒரு மூணு நாளைக்கு கட்டினாலே போதும் உன்னுடைய காலாணி எல்லாம் சரியா போயிடும் இதை நான் சொல்லலடா எங்க ஆயாவே சொன்னாங்க சரி வாடா வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பிய கூட்டின்னு கிளம்பிட்டேன்